ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன் மனதில் நிறைய பயம் இருக்கிறது. சோர்வு, கவலை, விரக்தி இவை அனைத்தும் உன்னை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது தங்கமே. அதை இப்படி போன்ற தேவையற்ற எண்ணங்களால் வீணாக்காதே. பயம், சோர்வு, கவலை, விரக்தி இவை எல்லாம் உனக்கு எதையும் பெற்றுத்தராது. உனக்கு உன் ஆரோக்கியத்திற்கும் சந்தோஷத்திற்கும் தீங்கு விளைவிக்குமே தவிர எந்த விதத்திலும் பயன் தராது. எல்லோருக்கும் வாழ்க்கையில் சண்டைகள், சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தி கொண்டிருந்தால் நிம்மதியாக வாழ உனக்கு நேரம் பத்தாது. வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் ஒவ்வொரு நிமிடமும் போய்க் கொண்டிருக்கிறது. கடிகார ஓட்டத்தை பார்த்தால் உண்மை விளங்கும். நிமிடமில் கடக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளிகளும் உன் வாழ்க்கையில் போய்க் கொண்டிருக்கிறது தங்கமே. அதை நீ உபயோகமான முறையில் உனக்கு சந்தோஷம் தரும் வகையில் நீ பயன்படுத்தினால் மட்டுமே உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். இல்லை என்றால் உன் வாழ்நாள் முழுவதும் கவலையிலும் சோகத்திலும் துக்கத்திலுமே சென்று முடியும். எது வேண்டும் என்று முடிவு செய்து கொள். சில விஷயங்களை அப்படியே விட்டுவிட்டால்தான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சிலர் பிரச்சனை பற்றி அறிந்தும் அறியாதவர்கள் போல் உன்னிடம் நடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். எல்லோருக்கும் உன் போல் வாழ்க்கையில் பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களும் அதில் உழண்டு கொண்டு, ஆனால் வெளியில் பெரிதளவில் உன்னை போல் காட்டிக்கொள்ளாமல் நன்றாக இருப்பது போல் நிம்மதியுடன் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நடிக்கிறார்கள் என்பதை தாண்டி வாழ கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அம்மா கூறுவேன். இதில் தவறொன்றும் இல்லை. நடித்தால் வாழ்க்கை உண்மையாகிவிடுமா, கவலை இல்லை என்று ஆகிவிடுமா என்று நீ கேட்டால், நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தால் மட்டும் எல்லாம் சரியாகிவிடுமா என்று எதிர்கேள்வி உன்னிடம் நான் கேட்கிறேன். பதில் கூறு. கவலைப்பட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று உண்மையாகவே நீ நம்புகிறாயா? அப்படி ஒரு உண்மை இருந்தால் சொல், நானும் உனக்காக கவலைப்படுகிறேன். உனக்கே தெரியும் இது பொய். கவலைப்படுவதால் எதுவும் சரியாக போவதில்லை. அது எப்பொழுது சரியாக வேண்டுமோ அப்பொழுதுதான் சரியாகும் என்பது நீ அறிந்த உண்மை. பின் எதற்காக இந்த போலி நாடகம்?
பிரச்சனை அதுவே சரியாகும். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த இந்த மேல்மருவத்தூர் முத்துமாரி நான் முயற்சி செய்து கொண்டு வருகிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலைமையில் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது உனது விதி. கவலைப்பட்டுத்தான் காலத்தை தள்ள வேண்டும் என்பது விதி. ஆனால் வாழ்நாள் முழுவதும் இப்படி இருக்க வேண்டுமென்றால் அதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். என் பிள்ளையான உன்னை காக்கவே அம்மா போராடி கொண்டிருக்கிறேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவிக்கிறேன். நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது ஒரு சிறு பகுதிதான். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக முடிவு செய்யாதே. வாழ்க்கை என்பது நீண்ட பயணம். நீ சந்திப்பது சிறு சிறு பயண அனுபவங்கள்தான். பயணம் சென்று முடியும் பொழுது அது இனிமையானதாக இருக்க வேண்டுமென்றால் என்னை நம்பி என்னை சரணடைந்து விடு. நான் பார்த்து கொள்கிறேன். அனைத்திலும் வெற்றி உன்னை சேரச் செய்வேன். விரக்தியை தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்த நேரமும் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறாள் இந்த சமயபுரத்தாள். நம்பு. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.